ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் சுத்தர்வாக் சேனல் நண்பர்களே எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிடத்தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம் ஜோதிடத்தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிடத்தாள்கள் என்ன மாதிரியான ஜோதிடத்தாள்கள் அப்படிங்கிறத எல்லாமே ஷேர் பண்ணுற எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கோங்க அதாவது தற்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டில் நடந்துகிட்ருக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ரெண்டு ஆங்கில மாதம் முடிந்து மூன்றாவது ஆங்கில மாதமானது ஸ்டார்ட் ஆயிருக்கு ஸ்டார்ட் ஆயிருக்கக்கூடிய மூன்றாவது ஆங்கில மாதம் என்னென்னா மார்ச் மாதம் மார்ச் மாதத்தில் நிறைய கிரக மாற்றங்களானது ஏற்பட போகுது அதுவும் வலுவான கிரக மாற்றங்கள் இந்த கிரக மாற்றங்கள் ஏற்படுறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் கிரகங்களிடையே மாற்றங்கள் ஏற்பட்டு அதனால் சில பலன்கள் கிடைக்கும் அப்படி கிடைக்கக்கூடிய பலன்களை இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் ஸோ அதில் எந்த ராசிக்கு பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா கும்ப ராசிக்காரங்களுக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் கும்ப ராசியில பிறந்த நேர்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் உங்கள் ராசிக்கு இந்த மாதம் என்ன மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க உங்கள் ராசிக்கு கிரகநிலைகளுடைய மாற்றங்களால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ண போகிறேன் கிரகநிலைகளால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருந்தால் சாதகமான பலன் கிடைக்கும் பாதகமாக இருந்தால் பாதகமான பலன் கிடைக்கும் அதனால் கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கோ அதெல்லாம் வந்து தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க ஸோ இந்த டைம் ஏழு ஏழு ஜென்மங்கள் பாவங்கள் தீர்ற மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு அதனால் உங்களோட ராசிக்கு தலையெழுத்து மாறு என்று தான் மெயினாக சொல்லப்படுது என்ன மாதிரி தலையெழுத்துமாறும் அந்த தலையெழுத்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்குங்க அதே போல் இந்த வீடியோவில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் உங்கள் ராசி ராசினா கணிப்பு கரெக்டாக இருக்கும் அதனால் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வந்து பாருங்கள் ஆக்சுவலி இது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கான பொதுவான ராசி பலன் ஸோ பன்னெண்டு ராசிக்காரங்களுக்குமே தொழில் நிதிநிலை காதல் குடும்பம் ஆரோக்கியம் இதில் எல்லாத்துலேயுமே வந்து மாற்றம் இருக்கும் அதில் உங்கள் ராசிக்கு பர்டிகுலராக எப்படி இருக்க போது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் ஆக்சுவலி இந்த மார்ச் ரெண்டாயிரத்து இருபத்தைந்தில் சூரியன் சந்திரன் சுக்கரன் சனி மற்றும் ராகுகேது ஆகிய சக்தி வாய்ந்த கிரகங்களுடைய இயக்கத்தில் பல மாற்றங்களானது ஏற்பட இருக்குது இந்த மாற்றங்களுடைய தாக்கம் வந்து மேஷம் முதல் மீனவரையும் பன்னெண்டு ராசிக்காரங்களுக்குமே ஏற்படும் அதில் கும்ப ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி ஏற்படும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் ஸோ மார்ச் உடைய ரெண்டாயிரத்து இருபத்தைந்தில் சூரியன் சந்திரன் சுக்கரன் சனி மற்றும் ராகு கேது ஆகிய சக்தி வாய்ந்த கிரகங்களுடைய இயக்கத்தினால உங்கள் ராசிக்கு உங்களுக்கு நல்ல வருமானம் இந்த மாதம் கிடைக்குமா இல்லையா நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் காட்பீர்களா இல்லையா உடல்நல ஆரோக்கியமாக இருக்குமா இல்லையா காதல் மற்றும் குடும்ப வாழ்க்கை இனிமை நிலத்திருக்குமா இல்லையா ஏதேனும் சிரமங்கள் ஏற்படுமா இல்லையா போன்ற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன் ஸோ எல்லாத்தையுமே கும்ப ராசிக்காரங்க இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கோங்க ஃபஸ்ட்டு உங்களுக்கு இந்த மாதம் பொதுவாக விஷயங்கள் வந்து இருக்குது அதாவது பொதுவாக ஏதோ நடக்கும் என்று ஒரு பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு அந்த பலனை ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணுற பலன் என்னங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கோங்க கும்பராசி அன்பர்களுக்கு சகலமும் கைகொடி வரக்கூடிய மாதமாக இந்த மார்ச் மாதமானது இருக்கப்போது வேலை தொழில் என ஐந்து துறைகளில் நீங்கள் இருந்தாலும் இந்த மாதம் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை ஈஸியாக அடைவீங்க வெகு நாட்களாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பணம் உங்களிடம் வந்து சேரும் அது மட்டும் இல்லாமல் அந்த மாதிரி பணம் வந்து சேரும்போது அதை வைத்து நீங்கள் புதிய நிலம் அல்லது புதிய வீடு வாங்கலாம் அதே போல் மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து தேடி வரும் முன்பை விட உங்கள் காதல் வாழ்க்கை சிறப்பாக இந்த மாதம் இருக்கும் தவறான புரிதல்கள் இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு நீங்கும் ஸோ தவறான புரிதல்கள் நீங்கிறதுனால பெரிய அளவில் வெற்றியானது உங்களால் காண முடியும் அப்புறம் கும்பராசிக்காரங்க உங்களுக்கு மெயினாக வந்து பொது பலன்கள் மட்டும் இல்லாமல் இப்போ கிரகநிலைகள் கிரக மாற்றங்கள்லாம் என்னென்னங்கிறத ஷேர் பண்ண போகிறேன் கும்பராசி அவிட்ட மூணு நாலு பாதம் சதையோ புரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன் கிரகநிலை முதல்ல என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க ராசியில் சூரியன் சந்திரன் சனி தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் ராகு சுக்கரன் புதன் சுகஸ்தானத்தில் குரு பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய் அஷ்டமஸ்தானத்தில் கேது இந்த மாதிரி தான் இந்த மாத கிரகங்கள் வந்து வள வரப்போகுது இதனோட அடிப்படையில் தான் உங்களுக்கான பலன்கள் ஜோதிடர்கள் கழிச்சிருக்காங்க கிரக மாற்றங்களும் இருக்குது அது எப்பப்போங்கிறத சொல்கிற அதையும் நோட் பண்ணிக்கோங்க ஃபஸ்ட்டு மார்ச் உடைய நான்காம் தேதி அன்னைக்கு சுக்கர பகவான் வஹரம் ஆகிறாரு மார்ச் உடைய ஒன்பதாம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் வஹரம் ஆகிறாரு மார்ச்டைய பதினாலாம் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் ராசியிலேருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறுறாரு மார்ச்டைய பதினெட்டாம் தேதி அன்னைக்கு வகர நிலையில் இருக்கக்கூடிய புதன் பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்துலேருந்து ராசிக்கு மாறுறாரு மார்ச்டைய முப்பதாம் தேதி அன்றைக்கி புதன் வகர நிவர்த்தி ஆகிறாரு இந்த மாதிரி முக்கிய கிரக மாற்றங்கள்லாம் இந்த மாதம் இருக்குது இதெல்லாம் சேர்த்து வைத்து தான் உங்களுக்கான பலன்கள் இப்போ நான் வந்து சொல்ல போகிறேன் என்ன பலன்கள் நீங்கள் இந்த மாதம் பெற போகிறீங்களோ அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கோங்க ஆக்சுவலி எந்த காரியத்தையும் தீர ஆலோசித்து அதில் ஈடுபட குணமுடைய கும்பராசி என்பர்களுக்கு இந்த மாதம் எல்லா காரியங்களும் முன்னேற்றமாக நடக்கும் எதிர்பார்த்த பணமானது வந்து சேரும் அப்புறம் சுக்கரனுடைய சஞ்சாரம் புதிய தொடர்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தும் திறமையானது உங்களுக்கு வெளிப்படும் பல வகையில் முன்னேற்றமானது இந்த மாதம் உண்டாகும் அப்புறம் செவ்வாயுடைய சஞ்சாரத்தால் சொத்து தொடர்பான விஷயங்கள்ல இழுப்பறியான நிலை காணப்படும் அதுல மட்டும் கவனமா இருக்கணும் இடமாற்றம் உண்டாகும் சுப செலவு ஏற்படும் மொத்தத்தில் இந்த மாதம் இப்படிதான் உங்களுக்கு பலன் இருக்கு அப்புறம் தொழில் வியாபாரம் தொடர்பாக நீங்கள் காரியங்களை ஈடுபடும்போது போது தாமத போக்கு காணப்படும் செலவும் ஒரு பக்கம் அதிகரிக்கும் தேவையான பட வசதி உங்களுக்கு கிடைக்கும் விரிவாக்க தொடர்பான முயற்சிகளை இழுப்பறியான நிலையில் இருந்து பின்னர் உங்களுக்கு முடியும் ஸோ அதனால தொழிலில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு பயணம் செல்ல வேண்டியது இருக்கோ சிலருக்கெல்லாம் எதிர்பார்த்த பதவி உயர்வு இடமாற்றம் தாமதப்படலாம் எந்த ஒரு விஷயத்திலும் ஈடுபடுறதுக்கு முன்பு தயக்கம் ஏற்பட்டு பின்னர் தெளிவு உண்டாகும் அதனால் தயக்கம் போது வெயிட் பண்ணணும் என்று உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு அதுக்கப்புறமேட்டு தான் உங்களுக்கு தெளிவானது உண்டாகும் அப்புறம் குடும்பத்தில் திடீர் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கோ கணவன் மனைவிக்கிடையே எதையும் பேசி தெளிவுபடுத்தி கொள்வது நன்மை தரும் குழந்தைகளுக்கான பொருட்களை வாங்குறதா இருந்தால் வாங்கலாம் பெண்களுக்கு கூட கும்ப ராசிக்காரங்களுக்கு எழுப்பறியாக இருந்த காரியங்கள் முடிவுக்கு வரும் புதிய தொடர்புகளால் லாபங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்க பெறுவது ஈஸியாக இருக்கும் இடமாற்றம் மெயினாக நீங்கள் எதிர்பார்க்கறது உங்களுக்கு ஏற்படும் அப்புறம் கலைத்துறையில் சேர்ந்த உங்களுக்கு பொறுப்புகளானது அதிகரிக்கும் உற்சாகமாக எதையை கற்றுக்கொள்வதில் இன்ட்ரெஸ்ட் காட்டணும் விருந்து கேளிக்கைகளில் பங்கு கொள்வது ஈஸியாக இருக்கும் கடன் பிரச்சனைலாம் உங்களுக்கு குறையும் வீண் அழைச்சல் வீண் பயம் குறையும் அடுத்தவர் செய்யக்கூடிய இடையூறுகளை உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி சாமார்த்தியத்தை பெறணும் அதுதான் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு எடுத்த காரியத்தை எப்படி செய்து முடித்து விடுவீங்க வீண் செலவு உண்டாகும் வேலை காரணமாக வீட்டை விட்டு வெளியில் தங்க நேரலா திட்டமிடுவதில் பின்னடைவு ஏற்படும் பலவரவை எதிர்பார்த்தபடி இருக்கும் பெரியோர் நேசம் கிடைக்கும் வாகன யோகம் உண்டாகோ ஆன்மீக தளங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் ஸோ இதெல்லாம் வந்து அரசியலில் இருக்கிறவங்களுக்கும் உண்டு அப்புறம் மாணவர்களுக்கு கல்விக்கான செலவு உண்டாகோ திறமையானது வெளிப்படும் புதிய நபர்களுடைய அறிமுகம் உண்டாகோ அதன் மூலம் நன்மையும் உங்களுக்கு ஏற்படும் பணவரவுகள் கூட உங்களுக்கு ஏற்றமாக இருந்தாலும் செலவுகள் கட்டுக்குள் இருக்கோ குடும்பத்தில் சுபிட்சமான நிலையானது இருக்கோ கணவன் மனைவியிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடு ஏற்படும் இருந்தாலும் ஒற்றுமை குறையாது பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கிறது உற்றார் உறவினங்களை அனுசரித்து செல்வது உங்களுக்கு நல்லது என்று மெயினாக சொல்லப்பட்டிருக்கு அப்படிலாம் இருந்தீங்கன்னா தொழில் வியாபாரத்தினால் சிறப்பான லாபம் அமையும் வெளியூர் வெளிநாட்டு தொடர்புடையவர்கள் கூட உங்களுக்கு அனுகூலம் கேட்டோ உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு எதிர்பார்ப்பு உயர்வு இதெல்லாம் உண்டு உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கு சந்தர்ப்பங்கள் கூட உங்களுக்கு சாதகமாக உண்டாகும் கொடுக்கல் வாங்கலில் கூட பெரிய தொகைகளெல்லாம் தவிர்க்கணும் தேவையற்ற பயணங்களையும் தவிர்க்கணும் இல்லைனா அலைச்சல்கள்லாம் உங்களுக்கு ஏற்படும் அது குறைவதற்கு இது தான் வழி ஸோ இந்த மாதிரியான பலன்கள் தாங்க நீங்கள் பெற போகிறீங்க உங்களுக்கான பலனை டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன் ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கக்கூடிய கும்பராசிக்காரங்களும் பார்த்து பயனடையட்டும் இந்த மாதம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்னென்னா சனிக்கிழமையில் ஆஞ்ச வழிபாட்டு வரணும் இதை செய்திங்கன்னா மனதில் துணிச்சல் உண்டாகும் எதிலும் வெற்றியானது கிடைக்கும் அதனால் இது ஒன்று மட்டும் மறக்காமல் செய்துடுங்க ஸோ மேலும் இதே போல் நம்ம சேனலில் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும் அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள் அதை நீங்கள் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம் ஸோ ஃபஸ்ட் டைம் பார்க்கக்கூடிய கும்பராசிக்காரங்க உங்களுக்கு வரக்கூடிய நிறைய அப்டேட்டான தாள்களை நீங்கள் தெரிந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் நன்றி